மரியாவின் மாசற்ற இதயம், கடவுளை தேடும் இதயம். இன்று திருச்சபை மரியாவின் மாசற்ற இதய பெருவிழாவை கொண்டாடுகின்றது. நேற்றைய தினம் இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை கொண்டாடினோம் அல்லவா? இயேசுவின் திரு இருதயம் நல்லோர் தீயோர் ஆகிய இருவரையும் ஏற்றுக்கொள்கிறது என்று பார்த்தோம். இன்று மரியாவின் இதயம் எப்பேற்பட்ட இதயமாக இருக்கின்றது? அது எல்லா சூழ்நிலையிலுமே கடவுளை தேடும் இதயமாக இருக்கின்றது என்பதைத்தான் தியானிக்கப் போகின்றோம். ஐந்து நிகழ்வுகள் வழியாக மரியாவின் இதயம் எப்பொழுதுமே ஆண்டவரை மட்டுமே நாடியது என்பதை நாம் நிரூபிக்கப் போகின்றோம். முதலாவது நிகழ்வு, கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்கின்றார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆண்டவர் உம்முடனே என்று சொன்ன அந்த வார்த்தையை இது வாழ்த்து எத்தகையதோ என்று நினைத்து சிந்தித்து கொண்டிருந்தார். சிந்தனை எங்கு உருவாகின்றது? நமது இதயத்தில், மனதில் உருவாகின்றது. அப்படி என்றால் கடவுளின் வார்த்தைகளை மரியாள் நினைத்து கொண்டு அந்த வாழ்த்தை தேடி போய் இதயம் கண்டுகொண்டு நினைத்து கொண்டிருந்தது என்பதைத்தான் அந்த வார்த்தைகள் சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாவது, அவர் இதயம் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு அந்த குழப்பமான மனநிலையில் ஒரு நல்ல தீர்வு கிடைத்து விட்டது. கபிரியேல் சொன்ன வார்த்தைகளின் வழியாக அந்த வார்த்தைகளுக்கு தீர்வு கிடைத்த பிற்பாடு அந்த இதயம் கடவுளை பார்த்து என்ன சொன்னது? இதோ ஆண்டவரின் அடிமை என்று சொன்னது. அப்படி என்றால் என் இதயம் ஆண்டவரிடத்துக்கே சொந்தம், ஆண்டவருக்கே சொந்தம், அதை அவர் அடிமையாக பயன்படுத்தி கொள்ளட்டும். அந்த நேரத்திலும் மரியாவின் இதயம் யாரை தேடியது? ஆண்டவரை தேடியது என்பதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக அவர் எலிசபெத்தை நாடி செல்கின்றார். எலிசபெத்தை நாடி சென்று எலிசபெத்தும் வாழ்த்திய பிற்பாடு அன்னை மரியாள் தன் குரல் எடுத்து அழகாக ஒரு பாடல் பாடுகின்றார். அப்பொழுது அந்த முதல் வரிகள் என்ன சொல்கின்றன? என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது. அதாவது என் இதயம் ஆண்டவரை எப்பொழுதுமே பாடுகின்றது. அந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்வது என்ன? மரியாவின் இதயம் ஆண்டவரை தேடி மட்டுமே சென்று கொண்டிருந்தது என்பதை அவரே தன் வாயார புகழ்ச்சி பாடலாக பாடுகின்றார் என்பது தெரிய வருகின்றது அல்லவா? நான்காவதாக இயேசு காணாமல் போன நிகழ்வு. அவர் காணாமல் போன நிகழ்வின் பொழுதும் கூட அன்னை மரியாளின் இதயம் யாரை தேடி தேடி சென்று கொண்டிருந்தது? மூன்று நாட்களாக இயேசுவை, கடவுளை தேடும் இதயமாகத்தான் அப்பொழுதும் இருந்தது என்பதை நாம் காண்கின்றோம். ஐந்தாவதாக இயேசுவை கண்டுபிடித்த பிற்பாடு அந்த நிகழ்ச்சியின் கடைசியில் ஒரு வசனம் வருகின்றது. மரியாள் இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தாள். அதாவது தன் இதயத்தில் போட்டு வைத்துக்கொண்டு ஆண்டவரை பற்றியே சிந்தித்தார். அதாவது அவரது இதயம் அவரை மட்டுமே நாடி சென்று கொண்டிருந்தது என்பதை நாம் உணர்கின்றோம். ஆக மரியாளின் வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளுமே ஆண்டவரை தேடும் நிகழ்வுகளாக இருந்தன. அந்த இதயம் ஆண்டவரையே எப்பொழுதும் சிந்தித்து அவரையே தேடிச் சென்றது என்பதை பார்க்கின்றோம். நமது உள்ளமும் ஒவ்வொரு நிகழ்வும் அன்னை மரியாளைப் போல ஆண்டவரை தேடும் இதயமாக இருந்தால் நமது இதயமும் மாசற்ற இதயமாக மாறும்.